ஆரம்பத்தில். ஏன்னா தோற்றத்தை பார்த்து எடை போடக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய உதாரணங்கள் சினிமாவில் இருக்கு. எம்ஜிஆர் காலம், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், அப்போல்லாம் ஹீரோ நடிக்கிறவங்களுக்குலாம் ஒரு இலக்கணம் வேணும், சிவப்பாக இருக்கணும், சுள்ளுமுடியாக இருக்கணும். ஒரு காலத்தில் தியாகராஜ போகிற காலத்தில் எப்படின்னா அவங்களே பாடணும். அப்போ எம்ஜிஆர் சிவாஜி வந்ததுக்கப்புறம் ஓகே பாடுறது டி எம் சௌந்தரராஜனா இருக்கலாம், நம்ம வாய்ஸ் செஞ்சா போதும். ஆனால் தோற்றம் அப்படி இருக்கணும். கமல்ஹாசன் வந்தார், உங்களுக்கு சிவகுமார், எல்லாம் அழகு அழகு அழகு, சிவப்பு சிவப்பு சிவப்பு. எல்லாம் ஒருத்தங்க ஒரு ஆள் கருப்பு வராருங்க, கருப்பு வந்தார், பரட்டத்தலை சிலுப்புறாரு, இப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு. ஏ யார் எந்த அளவுங்க, கண்ணங்கரையன்னு இருக்காப்புல, கண்ணு திருண்டு இருக்கு அப்படின்னா யாரு அந்த ஆள் தான். அந்த தோற்றத்தை பார்த்து இவரெல்லாம் ஹீரோவா, இவங்கெல்லாம் ஹீரோ நடிக்க வந்துட்டாங்களான்னு கிண்டல் பண்ண அந்த ஆள் தான், அவர் தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார். அங்கே உருவத்தை பார்த்து எடை போட்டாங்க, அடிச்சு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பாக்கியராச படத்துல அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணவர் கே பாக்கியராஜ் சார். புதிய ஒரு படம் பாரதிராஜா சார் படம். ஹீரோ தேடுறாங்க. நான் அவரு ஒரு வாத்தியார் கேரக்டருக்கு ஹீரோ தேடுறாரு. அவருக்கு அப்போ அந்த கேரக்டருக்கு பெரிய ஹீரோ சிவகுமாரோ கமல்ஹாசனோ அதெல்லாம் அவருக்கு செட் ஆகலை. யதார்த்தம் இருக்கணும், யதார்த்தமா இருக்கணும். திடீர்னு பார்த்தா பாக்கியராஜ் பார்த்துக்காரு, இவன் கரெக்டாக இருப்பானே, இவா சட்டை போடு கண்ணாடி போடு பண்ணார், இவர் தான் ஹீரோன்ட்டாரு. அன்னைக்கு எல்லாரும் எதிர்த்து வச்சிருக்காங்க, என்ன இவரை போய் ஹீரோ போடுறிய அப்படின்ட்டு. பாரதி சாருக்கு அவருக்கு கான்ஃபிடன்ட். அன்னைக்கு உருவத்தை பார்த்து எல்லாருமே எதிர்ப்பு வச்ச அந்த உருவம் தான் பின்னாடி இன்னைக்கு திரைக்கதை மன்னன். டார்லிங் டார்லிங் முந்தானை முடிச்சு, ஆஹ் தூரம் நின்று போச்சு, எத்தனை வெற்றி படங்கள். தோற்றம் மாறும்போது தோற்றத்தை பார்த்து நம்ம தப்பா இடம் போட்டோம். அன்னைக்கு பெரிய ஆளாயிட்டார். அதே காலகட்டம் ஒருத்தர் கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள் ஓகே, குள்ளம்மா, முடி, தாடி, டண்டனக்கா டண்டனக்கா வரும். நம்மாளு டி ராஜேந்தர் தலைவர். அவரு நடிக்கும்போது விஜய் கிண்டல், என்னையா மூ மூஞ்சில கண்ணு மட்டும் தெரியுது, முகம் தாடியா இருக்கு, இவர் ஹீரோவானாங்க. அவர் படம் தான் முத முத ஒரு கோடி பிசினஸ் ஆச்சு. ரஜினி கமல் படத்தோட பிசினஸ் ஆச்சு. அவர் ஆட்டி படைச்சார் அப்படியே. மயிலணி காதலி, இந்தங்கே கல்யாணி, எத்தனை படங்கள். உருவம், உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது. அதுக்கப்புறம் Kasthuri Raja director, சொந்த படம். ஒல்லியாக ஒருத்தர் போடுறார். ஆமாம், துள்ளுவதோ இளமை, ஹீரோ தனுஷ். எல்லாரும் பார்த்து என்ன அவன் ஊதுவத்தி மாதிரி இருக்கான், உடம்பு உடம்புல உனக்கு சதை இருக்கா இல்லையா, இல்லை எலும்பு தானே இருக்கே அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு இன்னைக்கு தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத ஹீரோவில் டாப்பில் இருக்கிற ஹீரோவில் அவரும் ஒருத்தர் தனுஷ். இவர் அதுக்கப்புறம் எஸ்ஏசி சார், இயக்குனர் எஸ்ஏசி சார், நாளே தீர்ப்பு, தன் மகனை ஹீரோ ஆக்குறாரு. அந்த படத்தை பார்த்துட்டு இங்கேயாவது மக்கள் சொன்னாங்க, பத்திரிக்கையே சொல்லிச்சப்போ அவர் பேச கிண்டல் பண்ணி ஒரு கேவலமாக சொன்னாங்க, நல்லா நசிஞ்சு போன அஞ்சு வயசா மூஞ்சி மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவர் தான் இளைய தளபதியாகி தளபதியாகி இன்னைக்கு தலைவராயிட்டார். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யாரையும் உருவத்தை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது. அவனுக்குள்ள பவர் எப்போ வெளியே வருமோ வெளியே வரும், அவனுக்கு திறமை எப்போ வருமோ இப்போ வெளியே வரும். தோற்றத்திற்கும் திறமைக்கும் சம்பந்தமே இல்லை. அது மாதிரி திரையுலகில் நிறைய நடிகர்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், தோற்றத்தை பார்த்துமே எடை போட்ட கூடாது.